பிரதமர் ஆக வேண்டியது கொஞ்சம் பின்னடை ஏற்பட்டதுனால எதிர்கட்சி ஆகியிருக்காரு. எதிர்கட்சியே வந்து பிரதமர் மாதிரி தான் அவர். ஏன்னா வந்து மக்களுக்கான ஒரு தலைவன் அவர், ஒரு நேர்மையான மனிதன், பணம் காசுக்கு மற்றபடி சொத்து சொத்து ஆசைப்படாத ஒரு மனிதன், யதார்த்தமான மனிதன்.
குறிப்பா எந்தெந்த மக்கள் பிரச்சனையை நாடாளுமன்றத்துல rahul gandhi வந்து எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து மத இந்தியா வந்து அமைதியான நாடாக இருக்கணுங்க.
ஒரு கத்திரிக்காய் வாங்க போகிறோம், அங்கே போய்ட்டு நம்ம வந்து நல்லா கத்திரிக்காய்னு பார்த்து தான் கத்திரிக்காய் வாங்குறோம். ஒரு நீட் ஒரு டாக்டர் ஆகும் போனதுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு போகிறது தப்பு ஒன்றும் கிடையாதுல்ல. நீட் நல்ல விஷயம்தான்.
அதனால் மக்கள் எல்லாரும் விரும்பினது வந்து அதிகமாக rahul gandhi தான் வருவார்னு விரும்பினாங்க. ஆனால் வர முடியலை. நல்ல விஷயந்தான். எதிர்கட்சியாக இருக்கிறது இன்னும் அவருக்கு டஃப்பான ஒரு இதுதான்.
bjp பொறுத்தவரை இல்லை, எந்த ஒரு கட்சியிலுமே எழுபத்தஞ்சுக்கு மேலே எந்த ஒரு நபரும் ஒரு அதிகார பவரில் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து எப்படி நினைக்கிறோம்னா, மக்களை சந்திக்கக்கூடிய தலைவரில் மிகுந்த உயர்ந்த தலைவராக பாரத பிரதமர் இருக்கிறார்.
rahul gandhi அவர்கள் முதல் முறையா எதிர்க்கட்சி தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவரு நாடாளுமன்றத்துல எப்படி செயல்படுவார்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக பத்து வருஷத்துக்கு அப்புறம் எதிர்கட்சி தலைவராக வந்து ஜனநாயகத்தில் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம், மக்களுக்கு மகிழ்ச்சி. இன்னும் க- காங்கிரஸுக்கு இன்னும் அதிக தொகுதி கிடச்சிருந்தாக்க அவங்க ஆளுங்கட்சியாக வந்திருப்பாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்து கூட்டணி ஆட்சி முறை தான் modi அமர்ந்திருக்காரு. எதிர்கட்சியாக தனக்கு க- க- நாட்டுக்கு கடமை ஜனநாயக கடமையை rahul கண்டிப்பாக செய்வார்னு பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து சபாநாயகரை வந்து இருக்கையில் வந்து எ- சுதந்திர இந்தியாவில் வந்து முதல் வாட்டி வந்து சபாநாயகருக்கு போட்டி நடந்துச்சு. ஓம் பிர்லா தான் ஜெயிச்சார். ரெண்டு பேரும் modi அவர்களும் rahul அவர்களும் கூட்டு போய் தான் நாற்காலியில் அமர வச்சாங்க. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எதிர்கட்சியை கலந்துக்காம தன்னிச்சையாக எந்த முடிவுமே வந்து பாஜக modi யோட பாஜக அரசு எடுக்க தான் எடுக்க முடியாதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
rahul gandhi ஒரு தலைவரா, ஒரு எதிர்க்கட்சி தலைவரா இப்பதான் முதல் முறையா தேர்வாயிருக்காரு. ஒரு தலைவரா அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க?
இல்லை, அவர் ஆக்சுவலாக வந்து நல்லா படித்தவர். அவர் வெளிநாடுகள் எல்லாம் பார்த்துருக்காரு. கண்டிப்பாக அவருடைய செயல்பாடு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் வெகுஜன மக்களின் பார்வை. ஏன்னா அவர் ஜோடோ யாத்திரை பண்ணார். அப்போ மக்களுடைய குறைகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ அது அடுத்து மக்களுக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன திட்டங்கள் கொடுக்கணும், அதுக்கு ஆளுங்கட்சியை எப்படி அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் செய்வாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
modi அவர்களுக்கு இந்த பத்து வருஷமா அவர் எதிர்க்கட்சி தலைவர்களை வந்து பெருசா ஹேண்டில் பண்ணதே இல்லை. பெரும்பான்மையான எதிர்க்கட்சி, ஒரு பலம் வாய்ந்த எதிர்க்கட்சியும் அமைஞ்சதில்லை. இந்த முறை அவர் வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்காரு. எதிர்க்கட்சியும் ரொம்ப பலம் வாய்ந்த எதிர்க்கட்சியா அமைஞ்சிருக்கு. ஸோ modi அவர்களுக்கு இந்த ஆட்சி காலம் எப்படி இருக்க போகுது?
தன்னிச்சையாக அந்த முடிவு எடுக்க முடியாது அவங்களால. ஏன்னா வந்து அமித்ஷாவும் ராஜ்நாத் சிங்கும் modi யும் எடுத்த முடிவு, தனிப்பட்ட முறையில் modi எடுத்த முடிவுலாம் இனிமேல்ட்டு வந்து கண்டிப்பாக நடக்காது. இது வந்து தேசத்துக்கு பாதுகாப்பு, இந்திய மக்களுக்கு பாதுகாப்பு. இந்த எதிர்கட்சி மிக பலமான எதிர்கட்சி வந்ததும், எதிர்கட்சி தலைவர் rahul வந்ததும், இது வந்து இந்திய ஜனநாயக ஜனநாயக கட்சி ஜனநாயகத்துக்கு கிடைச்ச வெற்றி தான் தவிர மோ- modi க்கு மிகப்பெரிய அது இழப்பு தான் அது. ஏன்னா இல்லைனாக்கா அவங்க வந்திருந்தாக்க இந்த என்ஆர்சி, சிஏஏ, இன்னும் வேற வேற திட்டங்கள், அகண்ட பாரதம், இந்து ராஷ்டிரம், இது ரொம்ப சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ஆர்எஸ்எஸ் அஜெண்டா நிறையா இருக்கு. அதெல்லாம் வந்து அழுத்தம் கொடுத்து பண்ணிருப்பாங்க. அது வந்து க மக்கள் வந்து காங்கிரஸுக்கு இன்னும் அதிகமான இடத்த கொடுத்து கூட்டணி எதிர்கட்சி கூட்டணி பலமாக அமைஞ்சு ஜனநாயகத்தை பாதுகாச்சாங்க. இது சுப்ரீம் கோர்ட்டு இதுக்கு வந்து இனிமேல்ட்டு வந்து தேர்தல் கமிஷன் தன்னிச்சையாக எதுவும் முடிவும் எடுக்க முடியாது.
கோர்ட்ல வந்து அழுத்தம் இருக்காது. மத்திய அரசோட அழுத்தம் ஜாஸ்தி இருக்காது. சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும் ஆகட்டும். அதே மாதிரி மீடியாவும் தைரியமாக தன்னிச்சையாக தங்களோட உண்மையான கருத்துக்களை வந்து எழுதுவாங்க. பேப்பர்லேயே ஆகட்டும், சோஷியல் மீடியா ஆகட்டும், டிவி மீடியா ஆகட்டும், தைரியமாக அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஆளுங்கட்சியோட அழுத்தம் இருக்கிறனால தான் கடந்த பத்து வருஷமாக மீடியாவே வாய்க்கூடி மௌனமாக இருந்துச்சு. ஏன்னா மீடியாக்கள் சம்மந்தப்பட்ட நபர்களை வந்து நிறையா பேரை வந்து மர்மமான முறையில் கொல்லப்பட்டாங்க. இது வந்து சரித்திரம் இருக்குது. அதனால் இனிமேல்ட்டு வந்து ஜனநாயகம் துளிர்க்கும், இந்தியா வளரும். மீண்டும் congress ஆட்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வரும்னு பார்க்குறேன்.
குறிப்பா எந்தெந்த மக்கள் பிரச்சனையை நாடாளுமன்றத்துல rahul gandhi வந்து எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து மத இந்தியா வந்து அமைதியான நாடாக இருக்கணுங்க. அந்த நா ஒரு பரபரப்பான சூழலாகவே மக்களை வச்சிருக்கக்கூடாது. ஒரு அவனை எந்த இது பதட்டாமே வச்சிருக்கக்கூடாது. அவனை வந்து நிம்மதியாக இருக்க விடுறதுக்கு முதல் காரணத்துக்கு வந்து இந்த ரொம்ப ஒரு மோசமான சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அந்த சட்டத்தெல்லாம் ரத்து பண்ணணும். அதே மாதிரி வந்து சிறை சிறைச்சாலையில் நிறையா வந்து விசாரணை கைதியாக நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து மத சம்ம எல்லா மதத்தையும் சார்ந்தவங்களும் அவங்களுக்கெல்லாம் விடுதலை வாங்கி தரணும். மேலும் வந்து மக் நல்ல திட்டங்கள், இப்போது குடிசை மாற்று வீடுகள், ஏழைகளுக்கு வீடுகள், அவங்களுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்டது, பாசனம், நீர் பாசனம். இப்போ கர்நாடகா தமிழ்நாடுக்கெல்லாம் வந்து காவிரி பிரச்சனைலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து தேசியத்துக்கு கொண்டு போயிடணும். மாநிலத்து கட்டுப்பாட்டில் இருந்து தேசிய கட்டுப்பாடு கொண்டு போயிட்டாக்க இந்த மாதிரி பிரிவினைகள், சண்டைகள், சச்சரவுகள் வராமல் எல்லாம் ஒத்துமையாக வந்து நாடு செழிப்படையும். இந்தியா வந்து வருங்காலத்தில் மிகப்பெரிய வல்லரசாக வரும். இதுதான் என்னுடைய பார்வை. நன்றி, வணக்கம்.
கடந்த பத்து வருஷமாக எதிர்க்கட்சி தலைவர் இல்லாமல் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க. இவங்க வந்து நிச்சயமாக உக்காந்து அவங்க என்ன இவங்க என்ன பேசுனாலும் உக்காந்து பேசணும் வச்சுக்கோ. வெளிநடப்பு செய்கிறது மட்டுமே இதுக்கு வந்து காரணம் ஆகாது. நீங்கள் வெளிநடப்பு செய்கிறதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் நீங்கள் நிறைய வாக்குறுதி கொடுத்து தான் நீங்கள் ஓட்டு வாங்கியிருக்கீங்க. மக்கள்கிட்ட வந்து நான் ஒரு லட்சம் பணம் தரேன் அப்படின்னு சொல்லி நிறைய வாக்குறுதி நிறைய வாக்குறுதி கொடுத்தீங்க. மக்கள் நம்பி இவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த நம்பிக்கை இன்னைக்கு வந்து இழக்காமல் இருக்குன்னு சொன்னாக்கா எதிர்க்கட்சி தலைவராக உக்காந்து சட்டசபையில் பேசணுமே தவிர வெளிநடப்பு செய்கிறது எக்காரணத்தை கொண்டு தவறு. பக்குவம் வேணும் மேடம். ஃபஸ்ட்டு பக்குவம், எதுக்கேற்றாலும் கோவப்படக்கூடாது. பக்குவம் வேணும், பார்க்கணும், என்ன ஆலோசனை பண்ணி உக்காந்து பேசி முடிவெடுக்கணுமே தவிர கும்பலாக தூக்கி கூச்சலை போடுறதோ குழப்பம் பண்ணுறதோ ஏன் வெளிநடப்பு பண்ணுறதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இது நம்ம அவங்களுக்கு நம்ம மக்களுக்கு நான் நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு பயந்த துரோகம் தான் அது. எதா இருந்தாலும் நீங்கள் பேசு நீங்கள் பேசுங்க. பேசுனீங்கன்னாக்கா நிச்சயம் அது தீர்வு கிடைக்கும். இல்லை, அவர் வந்து ஏற்கனவே கடந்த ஐந்தாண்டா ஒரு மாநிலத்தை ஆண்ட முதல்வர், அதில் நிறைய பக்குவம் கிடைச்சிருக்கும். இப்போ ரெண்டாவது முறையாக மூணாவது முறையாக ஏறி ஏறி இருக்காரு. நிச்சயம் அவர் அவரால் நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. தப்பு சொல்கிறதுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும், தப்பான வழியில் போகிறவங்களுக்கு பிடிக்காது, அவ்வளோதான். மற்றபடி அது எல்லாத்தையும் பேஸ் பண்ணுவார் அவர். நம்ம நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது.
நிறைய ஒன்று ஒன்று சொல்லியே போயினே இருக்கலாம். இந்த நீட் நீட்னு சொல்கிறாங்க. நீட் நமக்கு இப்போ தேவைன்றது என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம் தான் நீட்டுன்றது. ஏன்னா இன்றைக்கி சாதாரண மேடமான கூட இன்றைக்கி ஒரு இளநீ விற்கிற பையன் பொண்ணு இன்றைக்கி நீட்டில் பாஸ் பண்ணி டாக்டரான்றது பெருமையாக எனக்கு. எனக்கு நாற்பத்தஞ்சு வருஷம் நாற்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. இது வரைக்கும் பெரிய பணக்காரங்க மட்டும்தான் டாக்டர் ஆகியிருக்காங்க. எந்த ஒரு ஏழை குடும்பத்துலேயும் டாக்டரான சரித்திரமே கிடையாது. இந்த நீட்டால் தான் இன்றைக்கி வந்து ஒரு விவசாயி மகன் டாக்டர்னானதுக்கா இந்த நீட்டால் தான். நீட் நமக்கு கண்டிப்பாக தேவை. ஒரு கத்திரிக்காய் வாங்க போகிறோம், அங்கே போய்ட்டு நம்ம வந்து நல்லா கத்திரிக்காய் பார்த்து தான் கத்திரிக்காய் வாங்குகிறோம். ஒரு நீட் ஒரு டாக்டர் ஆகும் போகிறதுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு போகிறது தப்பு ஒன்றும் கிடையாதுல்ல. நீட் நல்ல விஷயந்தான்.
இன்றைக்கி rahul gandhi எதிர்க்கட்சி தலைவராக வந்ததுனால இந்தியா ஃபுல்லாக மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது அந்த rahul gandhi வந்து மக்களுக்காக என்னென்ன அவர் திட்டங்களை செய்ய போகிறாரு parliament இல், இனி அவர் வரக்கூடிய ஜெனரேஷனில் என்னென்ன தேவைப்படுது அத்தனையும் பூர்த்தி செய்வார் என்பது நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இந்தியா மக்கள் எல்லாருமே நம்புகிறாங்க. ஆக்சுவலி rahul gandhi தான் வந்திருக்கணும். ரொம்ப பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் ஒன்றும் வரல modi. ஆக்சுவலி ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு ஆறு ஆயிரத்தி அறநூறு ஓட்டு வித்தியாசத்தில் தான் சில மாநிலத்தில் வந்திருக்காரு. அவருடைய மாநிலத்திலேயே அவர் பேக்கில் தான் இருக்கிறாரு. அதனால் மக்கள் எல்லாரும் விரும்பினது வந்து அதிகமாக rahul gandhi தான் வருவார்னு விரும்பினாங்க. ஆனால் வர முடியலை. நல்ல விஷயந்தான். எதிர்க்கட்சியாக இருக்கிறது இன்னும் அவருக்கு டஃப்பான ஒரு இதுதான். ஏன்னா இவங்களை கேட்காத அவங்க எதுவும் செய்ய முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு பத்து வருஷம் ரொம்ப ஆடிட்டாங்க. இப்போ வெறும் ஆட்டம்லாம் ரொம்ப அடங்கி போயிருக்குது. அது இன்னும் அவரால் அவங்க modi யால் எதுவும் செய்ய முடியாது. அது அவங்க கூட இருக்கிற அமித்ஷா, யோகி, மற்றபடி எதுவுமே அவங்க ஆட்டங்கள்லாம் கொஞ்சம் அடங்கி இருக்கும். ரொம்ப சிறப்பாக செயல்படுவார். ஏன்னா மக்கள் எல்லாம் அவரை தான் விரும்புகிறாங்க. அதனால் ரொம்ப சிறப்பாக செயல்படுவார். செயல்பட்டால் மட்டும்தான் வரக்கூடிய இதில் கண்டிப்பாக அவர் தான் பாரத பிரதமர் என்பது மக்கள் எல்லாம் உறுதியாக இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, வட மாநிலத்திலேயே மக்கள் எல்லாம் அவரை தான் விரும்பியிருக்காங்க. அப்படி வட மாநிலத்தில் வந்து modi யை விரும்பியிருந்தால் போன வாட்டி வந்த மாதிரி ஓட்டு அதிக வாக்கு வித்தியாசத்தில் வந்திருக்கணும். இந்த வாட்டி அப்படி வரல. ஆயிரத்தி அறநூறு ஓட்டு, ஆயிரத்தி ஐம்பது ஓட்டு இப்படி தான் வித்தியாசத்தில் வந்திருக்காங்க. அதனால் மக்கள் விரும்புகிறது rahul gandhi தான் என்பது மிக தெள்ள தெளிவாக தெரியுது. கண்டிப்பாக எதிர்கட்சி எதிர்கட்சியாக இருக்கிறவங்க அத்தனை பேரையும் அரவணைச்சு போனால் மட்டும்தான் இந்த ஆட்சி தள்ள முடியும். அது இருக்குன்னு நம்ம சந்திரபாபு நாயுடு மற்றபடி இன்னொருத்தர் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் தாவாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அரசியலை பற்றி எல்லாருக்கும் மக்கள் தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதனால் இவங்க அவங்க கண்டிப்பாக அவங்கள அனுசரித்து தான் போய் ஆகணும். அனுசரித்து போகலன்னு சொன்னால் எப்போ வேணாலும் ஆட்சி கவுட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த கருப்பு பணம் எடுத்து தரேன்னு சொன்னாங்க, அதை பற்றி பேசலாம். மக்களுக்காக பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு சொன்னார், அதை பற்றி பேசலாம். சமீபத்தில் நான் மக்களுக்கு எல்லாமே நான் வீடெல்லாம் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார், அதை பற்றி பேசலாம். கேஸ் விலையெல்லாம் rahul gandhi அந்த congress பீரியடில் வந்து நானூற்றி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஐநூறுரூவா தான் இருந்தது. இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட அந்த கேஸ் விலை உயர்ந்திருக்குது. அதெல்லாம் பற்றி மக்களுக்கு எது எது தேவையாக இருக்கோ அதெல்லாம் rahul gandhiக்கு பேசுவாருன்னு நம்பிக்கை இருக்குது. அதை பற்றி அவர் பேசினா தான் மக்களுக்கு மக்கள்கிட்ட அடுத்தது பிரதமருக்குண்டான வாய்ப்பு இருக்குது.
இதை விட நெருக்கடியாக அரசியல்லையும் மக்களையும் பார்த்துருக்குறோம். எமர்ஜென்சிலே பார்த்தாச்சு. எமர்ஜென்சி தாண்டி மிகப்பெரிய நெருக்கடி கிடையாது. தொண்ணூத்தொம்பது இடத்துல தான் வந்திருக்கிறாங்க. அது ஒன்றும் பெரிய அளவில் நெருக்கடி கிடையாது. என்ன ஒரு நெருக்கடினா, இனிமேல் அவங்க வந்து ஒவ்வொரு போர்டுலேயுமே போய் ஒரு பிரதமருக்கு கீழே ஒரு குழு இருக்கும்போது இவரும் போய் தலைவராக போய் செயல்படுவாங்க. கரெக்டான முறையில் தலைவராக செயல்படுன்றதை ஒரு பாஜகவுடைய காரியகர்த்தராக நான் சொல்கிறேன். அதை தான் எதிர்பார்க்குறேன். கேள்வி வரவேற்கத்தக்கதுன்னு. பிரதமருக்கு வந்து நெருக்கடி கிடையாது. ஏன் அப்படின்னா rahul gandhi அண்ணன் அவர்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் வந்து அரசியல் அனுபவத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு பிரதான எதிர்கட்சியாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கே தவிர மித்தபடி அந்த குழுவில் வந்து ஒரு இடம் பெருசு இடம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா பிரதமர் கண்டிப்பாக நெருக்கம் கிடையாது. அஞ்சு வருஷம் அவருக்கு ஒரு அரசியல் அனுபவத்தை கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஆனால் கூட்டணியுடைய ஆதரவு என்பது ஆட்சி அமைக்கிறது தானே தவிர அடுத்த அஞ்சு வருஷத்துல சட்டம் வந்து பாஸ் பண்றதுக்கோ இல்லை வந்து சட்டம் வந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு வர்றதுக்கோ வந்து கூட்டணியுடைய ஒத்துழைப்பு முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா எங்ககிட்டயே கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஸோ அதனால congress மாதிரி இருக்காது. அந்த ஒரு மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்த மாதிரி கூட்டணிகிட்ட கேட்டு தான் முடிவு பண்ணணும், கூட்டணிகிட்ட கேட்டு தான் இன்னைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஓம் பிர்லா அவர்கள் வந்து தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதற்கே வந்து congress வந்து எவ்வளோ அமளியை கொடுத்தாங்கன்றது மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து கூட்டணியுடைய முடிவு என்பது பெரிதளவில் ஒவ்வொரு சில அரசியல் தலைப்பாடுகள் இருக்காது. ஸோ அதெல்லாம் சரி பண்ணிடுவோம். ஏன்னா கிங் மேக்கர் அமித்ஷாஜி இருக்கிறாங்க. ஸோ முக்கிய தலைவர்கள்லாம் பாஜக பக்கம் தான் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மக்கள் நிச்சயமா இருக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு பாடம் கற்றுக்கு தான் இந்த ஒரு தேர்தலை தவிர மித்தபடி கூட்டணிக்கு அவ்வளோ தூரம் பெரிய இம்பார்ட்டன்ட் கிடையாது எங்களை பொறுத்தவரை, நாங்கள் பார்க்குற பொறுத்தவரை. ஸோ நல்லது நடக்கும், வெகு தூரத்தில் நல்லது நடக்கும். கர்நாடகா அடுத்து இன்னொரு ஒரு மகாராஷ்டிரா அசம்பிளி எலெக்ஷனில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்போம். அதில் ஒரு எழுச்சியை கொடுப்போம். அந்த எழுச்சிக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் கூட்டணிக்குள்ளே நடக்கும். ஆனால் bjp பொறுத்தவரை இல்லை, எந்த ஒரு கட்சியிலுமே எழுபத்தஞ்சுக்கு மேலே எந்த ஒரு நபரும் ஒரு அதிகார பவரில் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து எப்படி நினைக்கிறோம்னா மக்களை சந்திக்கக்கூடிய தலைவரில் மிகுந்த உயர்ந்த தலைவராக பாரத பிரதமர் இருக்கிறார். ஸோ எழுபத்தஞ்சு வயதுல நிறையா வந்து முதன்மை காரணமாக இருக்கலாம். ஸோ ஒரு சில இதெல்லாம் இருக்கு. ஆனால் நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் பிரதமராக அவர் தான் நீடிப்பார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டரை வருஷம் இங்கே ஒரு சிஎம், ரெண்டரை வருஷம் இங்கே ஒரு பிஎம், அந்த கணக்கெல்லாம் இருக்காது. அஞ்சு ஆண்டுகள் உறுதியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டக்கூடிய ஒரு பிரதமராக அவர் இருப்பார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ரொம்ப நல்லா இருக்காங்க. rahul அவர் நல்லா செயல்படுவார். எதிர்கட்சியாக இருந்தது நல்லா செயல்படுவார். மக்களுக்கோசரம் நல்லா செயல்படுவார் rahul gandhi. ஆமாம், அது எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் சேர்ந்து தான் எதுவும் எது தான் முடிவு எடுக்க முடியும். எது ஒரு இருக்கிறனாலும் அவங்க சேர்ந்து தான் எடுக்க முடியும். rahul gandhi ஒரு எதிர்கட்சியாக இருக்கார். அவரோட ரெண்டு பேருக்கும் ஒரு இதுதான் சேர்த்து தான் பேசி எடுக்க முடியும். நாடாளுமன்றத்தில் பேசணும்னா நல்லதாக நல்லதான் பேசுவார் அவர். எது இருந்தாலும் எதுவுமே வந்து இதுவாக இருக்காது, நல்லது தான் பேசுவார். மக்களுக்கோசரம் நல்லது பேசுவார் அவர். எந்த பேசணும்னா நம்மளுக்கு வந்து விலைவாசி குறைக்கணும், ஃபஸ்ட்டு வந்து விலைவாசி மக்களுக்கு வந்து விலைவாசி குறைக்கணும். இந்த கேஸு, அந்த அரிசி பருப்பு ரேட்டெல்லாம் குறைக்கணும். அந்த பெட்ரோலு அந்த ரேட்டெல்லாம் கொஞ்சம் குறைச்சாக்கா எல்லாத்துக்கும் நல்ல இருக்கும். எல்லா ஒரு சாமானிய மக்களுக்கும் நல்லதாக இருக்கும் இந்த மாதிரி விஷயத்தில்.
பிரதமர் ஆக வேண்டியது கொஞ்சம் பின்னடை ஏற்பட்டதுனால எதிர்கட்சி ஆகியிருக்காரு. எதிர்கட்சியும் வந்து பிரதமர் மாதிரி தான் அவர். ஏன்னா வந்து மக்களுக்கான ஒரு தலைவன் அவர், ஒரு நேர்மையான மனிதன், பணம் காசுக்கு மற்றபடி சொத்து சொத்து ஆசைப்படாத ஒரு மனிதன், யதார்த்தமான மனிதன், எல்லா தரப்பு மக்களாலும் போற்றப்படக்கூடிய ஒரு புகழ்படக்கூடிய ஒரு மனிதர். அந்த மனிதர் வந்து எதிர்கட்சி தலைவரானது கொஞ்சம் வருத்தம் தான். அவர் பிரதமராக இருந்தால் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். இருந்தாலும் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பிரதமர் என்ன செயல்படுவாரோ அந்த செயல்பாடு மக்களுக்கான செயல்பாடு அவர் செய்வார் என்று நம்பிக்கை எனக்கு. தூக்கம் இல்லாமல் ஆகிடுச்சாச்சுல, தூங்குறது ரொம்ப சிரமம். ஒரு நாளைக்கு மூணு ட்ரெஸ்ஸு பண்ணுறது, ஆடம்பரமான வாழ்க்கை, யாரும் நம்மளை கேட்குறது ஆ ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த ஒரு திமிரு திமிருத்தனமாக இருந்த ஒரு ஒரு மனிதனை மக்கள் பார்த்து வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு மனிதனை வந்து நாடாளுமன்றத்துக்கு rahul gandhi மூலயமா அனுப்பியிருக்காரு. அப்படிங்கும்போது இனி வர ஒரு காலங்களில் வந்து எந்த ஒரு விதமான மக்களுக்கு எதிரான ஒரு திட்டத்தையும் அவரால் செயல்படுத்த முடியாது. அதற்கான கேள்விக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். அப்படி ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரே ஒரு அருமையான ஒரு மனிதர் வந்து rahul gandhi இருக்கார். அப்படிங்கும்போது ஒரு மக்களுக்கான இதுவரையிலும் பத்து பத்து ஆண்டுகள் ஆண்டிருக்காரு. இதுவரையிலும் மக்களுக்கான என்ன திட்டங்கள் செயல்படுத்திருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி வந்து இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு பாராளுமன்ற எதிர்கட்சி உறுப்பினர்களும் கேட்கக்கூடிய கேள்விக்கு அவர் பதில் சொல்லி தான் ஆகணும். அந்த பதில் சொல்லக்கூடிய இடத்துல அவர் இருக்கார். என்ன ஒன்று, ஒரு நிம்மதி இல்லாமல் ஒரு பிரதமராக இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிருக்கு. தலைவராக நிரூபிப்பாருங்க. ஏற்கனவே அது congress கட்சி தலைவராக இருந்திருக்காரு, மக்கள் மனதில் வந்து தலைவராக இருக்கார், இளைஞர்கள் மத்தியில் தலைவராக இருக்கார். பாராளுமன்றத்தில் அதை விட வந்து பாராளுமன்ற ஒரு அனுபவம் இருக்குது அவருக்கு. எதை பே எதை கேட்கணும், எதை கேட்கக்கூடாது, அது அந்த அந்த கேள்வி வந்து மக்களுக்கான கேள்வியாக இருக்கணும், மக்களை சார்ந்த கேள்வியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு தெளிவாக தெரியும். அவர் வந்து ஒரு ஒரு குழந்தை கிடையாது, குழந்தை மாதிரி உள்ள மனசு உள்ளவர். ஆனால் மக்களுக்கான ஒரு தலைவர், நல்ல ஒரு திறமையான ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு இருக்குது. இன்றைக்கி நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்கள், விலைவாசி உயர்வு இன்றைக்கி பார்த்தீங்கன்னு கேட்டாக்க ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கும் வந்து ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் வேலை பார்க்குறோன்னு டூ வீலர் வச்சுருக்கான். இன்றைக்கி நாற்பத்தஞ்சு ரூபா விற்ற பெட்ரோல் வந்து இன்றைக்கி வந்து நூற்றி பத்து ரூபா கிட்ட போயிடுச்சு. ஒரு ஏழை எளிய மக்கள் வந்து எப்படின்னு கேட்டாக்க அன்றாடம் சமய எரி எரிபொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி ஐம்பது ரூபா விற்ற சிலிண்டர் இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறுவா வந்துச்சு. இதற்கான கேள்வி வந்து அவருக்கு வந்து கேள்வி கேட்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அந்த கேள்வி மக்களுக்கான கேள்வியாக தான் இருக்கும். இது பதில் சொல்லக்கூடிய இடத்துல இடத்துல வந்து modi இருக்கிறாரு.
அதனால் வந்து மக்களுக்கான ஒரு கே ஒரு தலைவனாக தான் வந்து பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர் நல்ல மக்களுக்கான ஒரு செயல்படுவார். இந்த பீரியடு வந்து அவர் முதலாவது பிரதமராக வந்திருந்தால் அவர் சொன்ன மாதிரி ஐநூறுரூவாய்க்கு சிலிண்டர் கொடுத்துருப்பாரு, நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுத்துருப்பாரு, முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு டீசல் கொடுத்துருப்பாரு. அப்போ விலைவாசிகள் வந்து கட்டு கட்டுக்கோப்பில் வந்திருப்பார். ஒரு தனி மனிதன் புகழ் பாடுறதை விட மக்களை சேர்ந்த ஒரு மனிதனாக வாழ்ந்திருப்பார். அது ஒரு ஒரு கொஞ்சம் பின்னடைவு இருந்தாலும் அடுத்த முறை வந்து அவர் பிரதமர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இன்றைக்கி எதிர்க்கட்சி தலைவராக மக்கள் கொடுத்துருக்காங்க. அது சிறந்த முறையில் அவர் செயல்படுவார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.